அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு முக்கியமான தலைப்பு, குன்றக்குடியின்சுப்புலெக்ஷ்மி. குன்றக்குடியில் SUBBULAKSHMI ஒரு யானை இருந்தது. எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போ போனாலும் நாங்கள் அதை பார்ப்போம், அதுக்கு ஆசீர்வாதம் வாங்குவோம். அதை பற்றி பள்ளி முழு பரீட்சை விடுமுறை தினங்களில் காரைக்குடி வரும்பொழுது குன்றக்குடிக்கு பாத யாத்திரையாக அத்தை மக்கள் அம்மான் மக்களுடன் சென்றதுண்டு. அங்கே ஆயா வீட்டுக்கு வேத பாடசாலை ஒன்று உண்டு. கிழக்கில் இருக்கும் கீழே வேத பாடசாலை. அதில் கிருஷ்ணமூர்த்தி கணபாடிகள் குடும்பத்தார் வசித்து வந்தார்கள். மேலூரில் பாடசாலை போஷணைக்காக பாட்டையா நிலம் எழுதி வைத்திருக்கின்றார்கள். அதிலிருந்து வரும் புத்தகை பணம் இதை நடத்த உதவியது. இப்போது பாடசாலையை புதுப்பித்திருக்கிறார்கள். ஒவ்வொரு முறை KUNDRAKKUDI சண்முகநாதனை தரிசிக்க செல்லும் போதும் இங்கே போய் தங்கியை எதிர்த்தாற்போலிருக்கும் பிரம்மாண்ட விநாயகரையும் மயிலாடும் பாறை வேலையும் தரிசித்து மலையேறுவது வழக்கம். மிக லேசாக தன்மையான உயரமுள்ள படிகள், தன்மையான படிகள், உயரம் லேசான உயரம்தான் இருக்கும். 200 படிகள் இருக்கலாம். நல்ல அகலமான படிகள். கீழே சுப்பிரமணியர் சன்னதியும் அதன் பின்புறம் பொய்கையும் உண்டு. அதன் பக்கவாட்டில் தான் SUBBULAKSHMI, அதாவது சுப்பிரமணியரின் கோயில் யானை தங்குமிடம். மிக அழகாக அவள் காதை அசைத்தபடி கம்பீரமாக காட்சி தருவாள். எப்போது சென்றாலும் அவளை சுற்றி இரு நிமிடம் நின்று ரசிப்பதுண்டு. குன்றக்குடியே எங்கள் மனம் கவர்ந்த இடம்தான். மலை ஏறியவுடனே லேசான வியர்வையை வருடியவாறு அடிக்கும் இதம் தென்றலும், சுற்றிலும் தெரியும் பசுமை காட்சிகளும், பொய்கைகளும், சந்தையும், ஊர் அமைப்பும், ஊரணிகளும், காவல் நிலையமும், அடர்ந்த மரங்களும், தூரத்தே தெரியும் பச்சை பசேல் வயல்வெளிகளும் அழகோ அழகு. கீழே சுப்பிரமணியர் சந்நிதிக்கு பின்னால் முடி இறக்கும் இடமும் உண்டு. குழந்தைகள் பிறந்ததும் அநேகமாக முதல் முடி இங்கேதான் இறக்குவார்கள். 6 மாத குழந்தைக்கே முடி இறக்கி விடுவார்கள். இங்கே மலையில் சமணர் படுகையும் கோயிலின் கீழ்ப்புறம் பாண்டிய மன்னனால் கிபி 7ஆம் நூற்றாண்டில் அமைக்கப்பட்ட குடைவரை கோயிலும் ஸ்பெஷல். இது பற்றி நான் முன்னே எழுதியிருக்கிறேன். குன்றக்குடியின் குடைவரை கோயிலும் சமணர் படுகையும் குமுதம் பக்தி ஸ்பெஷலில். குன்றக்குடியின் முதல் கார்த்திகை முதல் சோமவாரம் ஆண்டிக்கு வடித்தல், இந்த திருவாசகம் என்னும் தேன், இந்த 3 குமுதத்தில் வந்திருக்குது பக்தி ஸ்பெஷலில். எங்கள் குடும்பத்தில் அநேகருக்கு சுப்பிரமணியம், சண்முகநாதன், சுப்பையா, முருகன், வேலன், வடிவேலன், சண்முகம், அழகப்பன், குமரன், செந்தில், பழனியப்பன், முருகப்பன், குமரப்பன், வள்ளியப்பன் என்று பெயர் சூட்டப்பட்டிருக்கும். கார்த்திகை முதல் சோமவாரம் இங்கே விசேஷமாக ஆண்டிக்கு வடித்தல் என்று முருகப்பெருமானை பற்றி பரவும் சாது சன்னியாசிகளை அழைத்து உணவிட்டு ஊரோடு அனைவருக்கும் உணவிட்டு தாமும் உண்டு மகிழ்வார்கள். விநாயகர், இடும்பன், திரும்ப விநாயகர் சந்நிதியும் ஓம் என்று எழுதப்பட்ட அலுவலக கவுண்டரும் மிக பெரும் மணியும் மிக பிரம்மாண்ட கதவுகளும் நட்சத்திர வடிவத்துள் எழுதப்பட்ட பாம்பன் சுவாமிகள் அருளிய குமாரத்தவமும் பிரமிப்பூட்டியதுண்டு. உள்ளே பெரிய மருதுவும் சின்ன மருதுவும் கரங்கூப்பி இருக்க அகத்தியர் போன்ற முனிவர்கள் சிலையும் காண கிடைக்கிறது. அங்கங்கே ஜன்னல்கள் காற்றை வாரி இறைக்க சண்முகநாதர் மயில் மேல் காட்சி தருவதை காண கண்கோடி வேண்டும்.
மலைக்கோயில் என்பதால் ஏற்ற இறக்கமாக இருக்கும். பிரகாரத்தின் ஒரு பக்கம் நாங்கள் ஒரு சதுர துவாரம் வழியாக கோபுரத்தை பார்த்து வணங்குவோம். இப்போ அதெல்லாம் மூடிவிட்டார்கள் போல் இருக்கிறது. வேத பாடசாலையிலும் ஒரு சுவர் அலமாரியில் இருக்கும் முருகனின் வேலுக்கு பூசை உண்டு. அங்கே இருந்து பூசை பொருட்கள் கொணரப்பட்டு சண்முகநாதனுக்கு அபிஷேகம் ஆராதனை செய்வார்கள். எங்கள் குடும்பத்துக்கு கண்கண்ட தெய்வம் என்றாலும் எனது இரண்டாங்கட்டு பாட்டியாராலும் எனது பெரிய அத்தையாலும் அதிகம் வழிபடப்பட்டவர் இந்த சுப்பிரமணியர். என் அத்தையார் சில சமயம் 11 நாட்கள் தங்குவதாக எல்லாம் வேண்டிக் கொண்டு அங்கேயே தங்கி தினம் முருகனை மலைப்படியேறி தரிசித்து 11ஆம் நாள் அபிஷேக ஆராதனை செய்து மகிழ்வார்கள். அங்கே செல்பவர்களுக்கெல்லாம் உணவு வழங்குவார்கள். KUNDRAKKUDI ஆதிநகர்த்தாக்கள், முக்கியமாக KUNDRAKKUDI பொன்னம்பல அடிகளார் தமிழ் வளர்ச்சிக்கு பெரும் தொண்டு ஆற்றி உள்ளார்கள். குன்றக்குடியை மாதிரி கிராமமாகவும் பெருவளர்ச்சி பெற வைத்துள்ளார்கள். முந்திரிக்காடு பலருக்கும் வேலை அளிக்கிறது. இங்கே உள்ள நுட வைத்தியசாலை மிக பிரபலமானது. மயில்கால் எண்ணெய் கொண்டு சில்லாய் நொறுங்கிய கால் எலும்புகளை கூட சேர்த்து விடுவார்கள். KUNDRAKKUDI சண்முகநாதன் கோயில் ஒரு பக்கவாட்டு பார்வையில் புகைப்படம் எடுத்திருந்தேன். கோயிலின் நாற்புறமும் சாலை. இதுவே மெயின் ஊர். பெரிய பிரகார சுற்றில் கிரிவலத்தில் ஒரு காளி கோயில் இருக்குது, ரொம்ப விசேஷம். சுற்றி வரும்போது ஸ்கந்தகுரு கவசம், சண்முக கவசம், சஷ்டி கவசம், அறுபடை கவசம், அறுபடை முருகன் கவசம், குமாரத்தவம் எல்லாம் சொல்வதுண்டு. ஒரு 7-8 பொய்கைகள் கவினூர் அமைந்திருக்கும் காட்சி மலை மேல் ஏறினால் தெரியும். தடதடவென ஒரு காலத்தில் ஏறி ஓடிய படிகள், இடும்பன் சந்நிதியில் விளக்கு மாடங்கள், பக்கவாட்டில் சண்முகநாதர். ஏறுமையிலேறி விளையாடு முகமொன்று, ஈசனுடன் ஞானமொழி பேசும் முகமொன்று, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே என்ற பாடலுக்கு ஏற்ப இருக்கும். அங்கே பார்த்தால் மலைமேல் விநாயகர், நட்சத்திரத்துள் குமாரத்தவம், திருப்பணி செய்த சின்ன மருது பெரிய மருது, அகத்தியரும் வீரரும் போட்டு அதுக்கப்புறம் ஓம் முருகான்னு அது ஒரு இதில் அழகாக பெரிய இதில் வந்து பதிச்சிருப்பாங்க, நல்லாயிருக்கும். மாபெரும் மணி அழகூட்டும். மிக மிக அழகான நான் மிகவும் ரசிக்கும் குன்றக்குடியையும் சண்முகநாதன் சுப்புலட்சுமியையும் கஜபூஜையை முடித்து புத்துணர்வு முகாமெல்லாம் போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக காட்சி தந்தாள். புகைப்படம் எடுத்து பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறேன். அடிவாரத்தில் அந்த அழகான ராட்சசி எப்போதும் நின்றிருப்பாள். சட்டையாக பார்ப்பாள், என்ன வேணுமாம்னு கேட்பாள். அந்த பார்வையாலே குட்டி கண்ணழகி, கழுத்தெல்லாம் மணியாரம் மணி தொங்க விட்டுருப்பாங்க. சரி சரி ரசித்தது போதும் போயிட்டு வா அப்படிங்கிறா. கடைசியாக போன வருஷம் 2 வருஷங்களுக்கு சில வருஷங்களுக்கு முன்னாடி அவள் வந்து மறைந்தது ரொம்ப மனத்துக்கு வருத்தம் தரும் செயலாகத்தான் இருக்குது. குன்றக்குடிக்கு போகும்போதெல்லாம் அந்த கொட்டகையை பார்த்து அவள் இருப்பதாக நினைத்து கொள்வதுண்டு. நன்றி.